இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
பாஜக ஒழிக! ஸ்லோ மோஷனில் வந்த ஓபிஎஸ் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட குடுமிப்பிடி சண்டை. அலப்பறை செய்த பாஜக தொண்டர்கள். ராமநாதபுரத்தில் பரபரப்பு. பாஜக கூட்டணியில் இருக்கும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகிறார். இந்த தேர்தலில் ஓபிஎஸ்ஸிற்கு பலாப்பழ சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ராமநாதபுரம் தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரில் சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளது தமிழகத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது. ஒரே பெயர், ஒரே இனிஷியல் வேட்புமனு தாக்கல் செய்துள்ள 5 சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் தனித்தனியாக சுயேட்சை சின்னங்கள் ஒதுக்கப்படும். ஆனால் வாக்காளர்கள் வாக்களிக்க செல்லும் போது புதிய சின்னம் என்பதால் எந்த வேட்பாளருக்கு எந்த சின்னம் என்பது நினைவில் இல்லாமல் போய்விடும். இந்த வேட்பாளர்கள் 5 பேரின் பெயர்கள் வரிசையாக இடம்பெற்று இருக்கும். சின்னம் மட்டுமே வேறு வேறாக இருக்கும். பெயரை பார்த்தால் வாக்காளர்களுக்கு குழப்பம் ஏற்படும். சின்னத்தை மட்டுமே அடையாளமாக கொண்டு வாக்காளர்களால் வாக்களிக்க முடியும். இதனால் இந்த விவகாரம் வாக்காளர்களுக்கு குழப்பத்தையே ஏற்படுத்தும். இதற்கிடையில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிராகவும் வாக்காளர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தவும் இதுபோன்று செயல்படுவதாக ஓபிஎஸ் தரப்பு குற்றம் சாட்டியுள்ளது. இத்தகைய சூழலில் பாஜக மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் தலைமையிலான பாஜகவினர் உப்பூர் பகுதியில் பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு RS மடை பகுதியில் ஓபிஎஸ் அணியின் ஒன்றிய செயலாளர் முத்து முருகன் தலைமையில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. அப்போது RS மடை பிரச்சாரத்தில் காலதாமதமாகிவிட்டதால் திட்டமிட்டபடி பாஜக மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் ஏற்பாடு செய்திருந்த அர்ச்சுனன் பகுதிக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் கோபமடைந்த ராமநாதபுரம் பாஜக மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த முத்து முருகனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அந்த நேரத்தில் அவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் முத்து முருகன் தலைவர் தரணி முருகேசனை தாக்கியதாக சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த பாஜகவினர் ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த முத்து முருகன் மாவட்ட தலைவர் தரணி முருகேசனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என கூறி ராமநாதபுரம் டு கேணிக்கரை சந்திப்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது.
இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பாஜகவினரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் அதனை ஏற்க மறுத்த பாஜகவினர் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ்க்கு எதிராகவும் பலாப்பழ சின்னத்திற்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பியவாறு சாலையின் இரு பக்கமும் கூடியிருந்தனர். அப்போது அங்கிருந்த சில பாஜக தொண்டர்கள் ஓபிஎஸ்க்கு எதிராக கோஷம் போடுவதற்கு பதிலாக பாஜக ஒழிக என கூச்சலிட்டுக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் அவர்கள் மதுபோதையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இத்தகைய சூழலில் ஓபிஎஸ் தரப்பைச் சேர்ந்த நியமன எம்பி தர்மர் பாஜகவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் அதிலும் உடன்பாடு ஏற்படாததால் பாஜக மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் மற்றும் எம்பி தர்மர் ஆகியோர் ராமநாதபுரம் மாடக்கொட்டன் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் ஓபிஎஸ்ஐ சந்தித்து முறையிட்டனர். தற்போது பாஜக கூட்டணியில் போட்டியிடும் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களுக்கும் பாஜகவினருக்கும் இடையே தேர்தல் நெருங்கும் நேரத்தில் ஏற்பட்ட மோதல் ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுக்கு எவ்வளவு ரூபாய் செலவழிச்சு நோகாம அவர் செலவு பண்ணி கட்டணம் பண்ணி நோகாம ஜெயிக்கவா?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.